ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, மிதுனம் நீங்கள் ஜென்ம ஜென்ம குருவில் இருக்கீங்க. பொதுவாக ஜென்ம குருவில் இருக்கிறீங்க அப்படின்னும் போது ரெண்டு விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும். பாருங்க, சனி பகவான் பத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். பத்தில் ஒரு பாவி இருந்தால் அரசனை போல வாழ்க்கை உண்டு. உண்மைதான், நானே சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ எந்த பாவி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னா சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். சனிக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டுங்க. அது என்ன? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ராகு ஒன்பது பிரச்சனை இல்லை, பாகிஸ்தானத்துல ராகு அது சூப்பர் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மேல குரு பார்வை இருக்கு. கேது மூணு, கேது மூணு அப்படின்னும் போது இளைய சகோதர தைரியஸ்தானத்துல கேது. இப்ப தைரியஸ்தானத்துல கேது இருக்கிறதுன்றது ரொம்ப நல்லதுதான். இப்ப இது பரிகாரம்னு ஏதாவது இருக்குங்களாங்க அப்படின்னா, ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, மிதுன ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய அஞ்சு மாதம் என்னென்ன விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றத இப்பத்திய, அதாவது இப்போ நான் பேச போகிற தலைப்பு. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, மிதுனம் நீங்கள் ஜென்ம ஜென்ம குருவில் இருக்கீங்க. பொதுவாக ஜென்ம குருவில் இருக்கிறீங்க அப்படின்னும் போது ரெண்டு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒன்று, நிறைய பேருக்கு தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். அடடா, நான்லாம் தொழிலில் மாற்றிக்கலாம் மாட்டேன், நான் எவ்வளோ நாளாக இந்த தொழிலே செஞ்சிட்ருக்கேன், ஏன் மாறணும் அப்படின்னு யோசிக்காதீங்க. அப்படி உங்களுக்கு பயம் இருக்குது அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிவிட்டு தொழில் மாற்றம் ஏற்புடையதா இப்போத்தைய காலகட்டத்தில் ஏற்புடையதுன்னா அக்செப்ட் பண்ணிவிட்டு தொழில் மாற்றிட்டு போயிட்டே இருங்க. இடம் மாற்றம், நான்லாம் பிறந்து வளர்ந்ததுலேருந்து இந்த ஊர்லேயே இருக்கேன், இந்த மண்ணில் தான் பிறந்தேன், இந்த மண்ணில் தான் சாவேன் அப்படின்னா யோசிக்கக்கூடாது. நம்மளுக்கு இடம் மாற்றம் நல்லது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து இடம் மாற்றம் செய்யலாம். பொதுவாக ஜென்மகுரு இது ரெண்டுத்தையும் ஏற்படுத்துவார். அதே மாதிரி எனக்கு இடம் மாறுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குங்க அப்படின்னா சுயஜாதகம் ஒரு முறை அனலைஸ் பண்ணிட்டு இடமாற்றம் அப்படின்றது ஏற்படுத்திக்கோங்க. அதே மாதிரி தேவையில்லாத சவகாசம் அப்படின்றது மிதுனத்துக்கு வரும். அந்த தேவையில்லாத சவகாசம் அப்படின்றது இப்போ நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா ஆண் சவகாசம், ஆணாக இருந்தால் பெண் சவகாசம். நிறைய நேரம் சேம் ஜெண்டர்ஸே கூட நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு தலைவலியாக வருவாங்க, புது சவகாசமாக வருவாங்க. பத்து வருஷம் நம்ம கூட பழகுனவங்க தான்ப்பா, இப்போ என்னவோ தெரில அவளுக்கு என்ன ஆக மாட்டேங்குது, எனக்கு அவளை ஆக மாட்டேங்குது. அவள் என்னை பார்த்தாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாம் அண்ட் ஜெரி மாதிரி ஆகிப்போச்சு எங்கள் ரெண்டு பேரோட லைஃப். நான் பாட்டும் சிவனேந்தா இருக்கேன், அவளுக்கு என்னை பார்த்தாலே ஆக மாட்டேங்குது, என்னை என் பேரை வந்து ரொம்ப கெடுக்கிறா. இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். இதில் இந்த விஷயத்தில் ஜாக்கிரதையா இருங்க. இப்போ நாங்கள் இதை என்னங்க பண்ண முடியும்? பத்து வருஷமாக இருந்தவங்களே பகையாளியாக மாறுவாங்கன்றீங்க, அப்போ நாங்கள் என்னதாங்க பண்ண முடியும்? ரொம்ப சிம்பிளுங்க. யார் எவ்வளோ பிரியமானவங்களா இருந்தாலும் எவ்வளோ நெருக்கமானவங்களா இருந்தாலும் உங்களோட ரகசியங்களை யார்கிட்டயும் ஷேர் பண்ணாது. சிம்பிள், அவ்வளோதான். ஹாய் ஹாய் பாய் பாய் அதோடு முடிச்சிடுங்க, இது பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து இப்போ வந்து பாருங்க, சனி பகவான் பத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். பத்தில் ஒரு பாவி இருந்தால் அரசனை போல வாழ்க்கை உண்டு. உண்மைதான், நானே சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ எந்த பாவி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னா சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. சனிக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டுங்க. அது என்ன அப்படின்னா, உனக்கு நான் அஞ்சு ரூபா கொடுக்குறேன்னா உனக்கு அஞ்சு ரூபா கொடுக்கலாமா? பேக்கெட்டில் வச்சுப்பா. அஞ்சு ரூபா கொடுக்கலாமா? யோசிக்கலாம். திருப்பி அஞ்சு ரூபா கொடுக்கலாமா? யோசிச்சு யோசிச்சு பேக்கெட்டில் வச்சு பத்து முறை யோசிச்சு யோசிச்சு உங்கள் கையில் கொடுப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வேலை ரொம்ப ஃபுல் ஃப்ளெட்ஜாக நல்லா தெரிஞ்ச வேலையாக நீங்கள் அதை செய்யுங்க. இப்போ தான் நாங்கள் புதுசாக ஒரு தொழில் செய்ய போகிறோம், அந்த தொழில் வந்து போய் கற்றுக்கலான்னு நினைக்கிறோம். அப்படின்னு நீங்கள் போய் கற்றுக்கலான்னு நினச்சிங்கன்னா இவனுக்கு இந்த வேலை செய்யறதுக்கே இவனுக்கு தகுதி இல்லை, இவனை எப்படி இந்த வேலையை வந்து நம்ம செய்ய விட்றது, செய்ய விடக்கூடாது அப்படின்னு போட்டு தள்ளிடும். என்ன கர்ம சனியாக இருக்கவன் நம்மளுக்கு நல்ல தொரி தெரிஞ்ச தொழிலை நம்ம செய்யணும். அதே மாதிரி ரொம்ப டெடிக்கேட்டடாக செய்யணும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப சின்சியராக டெடிக்கேட்டடாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களை தூக்கி விட்டுரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ராகு ஒம்பது பிரச்சனை இல்லை, பாகிஸ்தானத்தில் ராகு அது சூப்பர் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மேலே குரு பார்வை இருக்கு. கேது மூணு, கேது மூணு அப்படின்னும் போது இளைய சகோதர தைரியஸ்தானத்துல கேது. இப்போ தைரியஸ்தானத்துல கேது இருக்கிறதுன்றது ரொம்ப நல்லது தான். ஆனால் அது இளைய சகோதரர்களை குறிக்கும் ஸ்தானமும் கூட. அப்போ நம்ம என்ன அர்த்தம்? எனக்கு என் பையன்தான், அதாவது என் தம்பி தான் பையன், என் தம்பியை நான் பையனாட்டம் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து உங்கள் தம்பி தங்கச்சி, முக்கியமாக சகோதரர்கள், சொந்த தம்பி தங்கச்சியாக இருந்தாலும் சரி, இல்லை அங்காளி பங்காளி தம்பி தங்கச்சியாக இருந்தாலும் சரி, இல்லை அக்கா அக்கா அண்ணன் அண்ணன்னு உருகி உருகி உங்களை அக்கா அண்ணன் கூப்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து டிஸ்டன்ஸில் மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றது நல்லது. அவங்களே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விட்டு நம்மளை விட்டு கொஞ்சம் தள்ளி போக தான் பார்ப்பாங்க. அவங்களே நம்ம கூட ரொம்ப அந்யோன்யமாக இருந்தாலும் இந்த காலகட்டம் இந்த அஞ்சு மாதம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பெருசாக நம்ம கூட அட்டாச்சாக இருக்க மாட்டாங்க, பெருசாக அஃபெக்ஷனேட்டாக இருக்க மாட்டாங்க. என் தம்பி தாங்க ரொம்ப வந்து அட்டாச்சு, இப்போ என்னன்னு தெரியல அவன் என் கூட பெருசாக நேரம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டேங்கிறான் அப்படின்னு கவலைலாம் படாதீங்க. நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே மாறிடும். அதே மாதிரி முழுசும் உங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் ஒரு முறைக்கு பத்து முறை யோசிங்க. அதுக்கும் மேலே செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யுங்க, சரிங்களா? இப்போ நாங்கள் சொல்லியிருக்கிறது வந்து பாருங்கள் கோச்சார பலன். கோச்சார பலன் அப்படின்றது ஐம்பது சதவீதம். உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சனி கர்ம சனியாக உட்காந்துருக்கான். சுய ஜாதகத்தில் சனி எந்த பாவத்தில் இருக்கா, நல்லா இருக்கானா, ரைட், சூப்பர். சுய ஜாதகத்தில் சனி கெட்டு போயிட்டு இருக்கானா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ என்ன தசை நடக்குது அதை பார்த்துக்கோங்க. தசநாதன் சூப்பரா, இந்த ஐம்பது பர்சன்ட் பலன் கூட உங்கள் தசநாதன் கொடுக்கக்கூடிய ஐம்பது பர்சன்ட் பலன் ரெண்டும் முழுசும் உடந்தும். எப்பயுமே நம்ம வந்து கோச்சார பலன் பார்க்கும்போது நம்ம சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. எந்த கிரகங்கள் நல்லா நல்லது செய்ய போறாங்க அப்படின்னு சொன்னோம். சனி கர்ம சனியா இருக்கா, நல்லது செய்ய போறோம். சுய ஜாதகத்துல சனி நல்லா இருக்கானா சூப்பர், ஓகே. இதுவும் இந்த கோச்சார பலனும் நம்மளுக்கு வந்துடும், சுய ஜாதக பலனும் வந்துடும். அதை கம்பேர் பண்ணி நீங்க வந்து ஒரு ரிசல்ட்டை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. ரிசல்ட்டை வச்சுக்கோங்க அப்படின்றத வந்து கம்பேர் பண்ணி இது என்ன வரும், இதனால என்ன பலன் அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, சரிங்க. இப்போ நீங்க சொல்லிட்டீங்க. இப்போ இதுக்கு பரிகாரம்னு ஏதாவது இருக்குங்களாங்க அப்படின்னா பொதுவாக வியாழக்கிழமை தோறும் நம்ம வந்து பாருங்க குரு பகவானை போய் வழிபாடு பண்ணலாம். ஒன்று குரு பகவானை வழிபாடு பண்ணலாம், இல்லை தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணலாம். புரியுதுங்களா? குரு பகவானை போய் வழிபாடு பண்ணுறது அப்படின்றது வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு போயிட்டு ஒரு வெள்ளை மூக்கடலை நம்ம ஊற வச்சு மஞ்சள் கலர் நூலில் மாலையாக கோத்து ஒரு நெய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு வரலாம். தட்சிணாமூர்த்திக்கும் சேம் வழிபாடு பண்ணலாம். தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணாலும் குரு பிரீத்தி ஆகும். புரியுதுங்களா? இதை நான் ஒரு ஒரு இதில் பதிவில் சொல்லியிருந்தேன். ஒரு சிலர் அதுக்கு ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாங்க, தட்சிணாமூர்த்தி வேற குரு பகவான் வேற, தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணும்போது குரு எப்படி பிரீத்தி ஆவார்? தட்சிணாமூர்த்தின்றது சிவஸ்வரூபம் தானே. சிவஸ்வரூபம்ன்றது சிவனடியார்களுக்கு தெரியாதா இல்லைங்களா? சிவனை அதாவது ஈசனை, ஈசனோட அறுபத்தி நாலு ஸ்வரூபம் இருக்கு. அறுபத்தி நாலு ஸ்வரூபத்துல ஒன்று தட்சிணாமூர்த்தி, புரியுதுங்களா? ஒன்று அகோரமூர்த்தி. இப்படி எத்தனையோ ஸ்வரூபங்கள் ஈசனுக்கு இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபத்தை வழிபாடு பண்ணும்போது குரு அங்கே தேவ குரு பிரகஸ்பதி பிரீத்தி அடைவான் அப்படின்றது உண்மை. புரியுதுங்களா? ஸோ நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணலாம். தட்சிணாமூர்த்திக்கும் இந்த மூக்கட்டில் மாலை போட்டு குருவை பிரீத்தி பண்ணுற மாதிரி வழிபாடு அப்படின்னு ஒன்று இருக்க தான் செய்யுது. வழிபாடுகள்லங்க எத்தனையோ ஆயிரம் வழிபாடுகள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. ராவணனே ராவணனோட சம்மிதையில் பல ஆயிரம் வழிபாடுகளை கொடுத்துருக்கார். ஓகேங்களா? ஸோ தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறதும் குருவை பிரீத்தி பண்ணும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று குரு பகவானே வழிபாடு பண்ணலாம், இல்லை தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் சிவனை வழிபாடு பண்ணலாம், இல்லை வீட்டு பக்கத்தில் சிவன் கோயில் இருக்குங்க, சிவன் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணலாம். ஈசன் கோயில் என்னைக்குங்க போகணும்? ஈசன் கோயில் போகிறதுக்கு நேரம், காலம், நாள், நட்சத்திரம் எதுவுமே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர் பரமசிவன். ஓகேங்களா? படி அளக்கும் பரமன். படி அளக்கும் பரமனை இந்த நேரத்தில் தான் இந்த நாளில் தான் கும்பிடணும் அப்படின்றதுலாம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நாளில், கிழமையில, நட்சத்திரத்தெலாம் கொடுக்கும் போ கும்பிடும்போது அலாதி பலன் அப்படின்றது உண்மைதானே தவிர எப்போ கும்பிட்டாலும் கும்பிட்டதுக்கான பலனை பரமேஸ்வரன் கொடுத்தே தீருவான். அதில் எந்த விதத்துலையும் சந்தேகம் அப்படின்றது வேண்டாம். அப்போ எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை சிம்பிளாக ஃபாலோ பண்ணுங்கள். மற்றபடி பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வாழ்த்துக்கள்.